ரஜினியை பொறுத்தவரை இப்போ சங்கி இல்லை என்று சொல்ல வேண்டிய தேவை ஏன் வந்ததுன்னு கேட்டால், தமிழ்நாட்டு ரசிகர்கள் தான் rajini ரசிகர்கள். இவர்கள் அத்தனை பேருமே வட இந்திய பிஜேபி அரசியலுக்கு எதிரானவர்கள். rajini இப்போ யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார், ஒன்று. ரெண்டாவது, ராம ஜென்ம பூமி என்பது பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கி அதில் கட்டப்பட்ட RSS பிஜேபியினுடைய கோயில், அது இந்து கோயில் அல்ல. இதுதான் தமிழ்நாட்டு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய கொள்கை. நீங்கள் திமுக போகவே இல்லை. திமுகவை சார்ந்த இந்தியா கூட்டணி யாரும் ராமர் கோயிலுக்கு, ராம ஜென்ம பூமிக்கு போகவே இல்லை. ஆனால் முதல் ஆளாக போய் rajini உட்கார்ந்துருக்கார். இது தமிழ்நாட்டு திராவிட ரசிகர்கள், தமிழ் ரசிகர்கள் இதை விரும்பவில்லை. இவர் ஏன் பயந்துட்டு போனார்னா, இடி ரைடுக்கு பயந்துட்டு போனார், வேற ஒன்றும் இல்லை. ரஜினியுடைய பயம், இன்கம் டேக்ஸு அமலாக்கத்துறையுடைய பயத்தின் காரணமாக மனைவியை அனுப்பி நீ போயே ஆகணும்னு கணவன் மனைவி போய் முதல்ல உட்கார்ந்துருந்தாங்க. இது பிஜேபி சாயம் ரஜினிக்கு வந்துவிடக்கூடாது என்பதுதான் rajini மகளுடைய கவலை. ஆனால் ரஜினியை பொறுத்தவரை rajini குடும்பம் முழு சங்கி குடும்பம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திரைப்பட ரசிகர்களுக்கும் தெரியும். அதை தாண்டி அவர் ஒரு rajini ஒரு கலைஞர், இதுதான் இதுவரை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அரசியல் கலப்பு இல்லாமல் ரஜினியை பார்த்து கொண்டிருந்த ரசிகர்கள் இப்போ இவர் ஒருவேளை சங்கி ஆயிட்டாரோ, பிஜேபி ஆதரவாளர் ஆயிட்டாரோ, மோடியினுடைய ஆதரவாளர் ஆயிட்டாரோ, யோகி ஆதித்யநாத் காலில் ஏன் விழுகிறாரு, இந்த கேள்வியெல்லாம் ரசிகர்களுக்கு வருது. ரஜினியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாருன்னா, யார் காலையும் விழுகாத, ஜெயலலிதா காலையும் சரி, கருணாநிதி காலையும் சரி, உன்னுடைய பெற்ற தாய் தகப்பன் காலில் விழு, அதுதான் உனக்கு புண்ணியம். இப்படி சொல்லி கொண்டிருந்தவர் பாலிசியை மாற்றி நீட்டி நடிச்சாங்களையா, இவரை விட வயசு குறைந்த யோகி ஆதித்யநாத் யூபி முதல்வர் காலில் நீட்டி விழுகிறார்.
அவர் ஒரு ஆன்மீகவாதி இல்லையா, அதனால வந்துருக்கலாம்.
இல்லை, ஆன்மீகவாதி இல்லை, அவர் முதலமைச்சர். ஆன்மீகவாதி வேறு, முதலமைச்சர் வேறு. ஆன்மீகவாதியாக இருந்தால் விழுகிறத யாரும் பிரச்சனை நீங்கள் அது விவாதமே அல்ல. அவர் காவி உடுப்பை போட்டுக்கொண்டு எது என்னவா இருக்கார், முதலமைச்சராக உட்கார்ந்துருக்கார். முதலமைச்சர்னா நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளை வேலை வாங்கணும், ஐபிஎஸ் அதிகாரிகளை வேலை வாங்கணும், எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணணும், எதிர்கட்சியை ஜெயிலில் பிடிச்சி போடணும், முஸ்லீம்களை ஜெயிலில் பிடிச்சி போடணும், இது ஆன்மீகவாதி வேலை. அப்போது ஆன்மீகவாதியுடைய சாயம் வேறு, அரசியல்வாதியினுடைய சாயம் வேறு. யோகி ஆதித்யநாத் காவி உடை அணிந்த ஒரு தீவிரவாதி. எப்படி தீவிரவாதினா, சிறுபான்மை முஸ்லீம்களை, கிறிஸ்தவர்களை, தலித்துக்களை எதிர்க்கக்கூடிய ஒருவர். நீங்கள் அங்கே தான் அவருக்கு பேர் புல்டோசர் பாபா. என்ன புல்டோசர் பாபா? நீங்கள் முஸ்லீம் சிறுபான்மை மக்களுடைய வீடுகளை குற்ற வழக்கில் வழக்கு பதிவு செய்தால் வீட்டை புல்டோசர் கொண்டு தரமட்டம் பண்ணிடுறது. இது இந்தியாவில் யூபியில் மட்டும்தான் நடக்கு. இதை rajini கண்டிச்சிருக்காரா? அப்போது சிறுபான்மை மக்கள் முஸ்லீம் இளைஞர்கள் rajini படத்தை பார்க்க மாட்டான் யாரும். அடுத்து திராவிட இயக்கம், திராவிட இயக்க ரசிகர்கள் தான் தமிழ்நாட்டில் ஜாஸ்தி. திமுக, அண்ணா திமுக இப்படி ரெண்டு இயக்கத்தை சேர்ந்தவன் தான் rajinikanthுடைய ரசிகர்கள். ஆனால் rajini இப்போ திமுக கலைஞருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அதே போல் நீங்கள் மூப்பனாருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். மன்மோகன் சிங்கை போய் பார்த்தாரு, நரசிம்மராவ் போய் பார்த்தாரு, மோடியை பார்த்தாரு, மோடி இவர் வீட்டுக்கு வந்தார், இவர் மோடி வீட்டு எல்லாம் வந்தது. ஆனால் இப்போ திராவிட சாயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி, திராவிட சாயங்கிறது கருப்பு, கருப்பு சட்டை, கருப்பு சட்டையிலேருந்து விலகி காவி சட்டையாக மாறிட்டாரோன்னு சந்தேகம் வந்துருச்சு ரசிகர்களுக்கு. அப்போ அவர் படம் பார்க்க மாட்டான், படம் பார்க்க மாட்டான். இப்போ நீங்கள் அவர் படம் 500 கோடி வியாபாரம் ஆகாது, 100 110 கோடி சம்பளம் கிடைக்காது. இதுதான் அவருடைய மகளுக்கு அப்போ அவசரமாக இப்போ பரபரப்பாக இதை சொல்ல வேண்டிய தேவை. தமிழ்நாடு என்பது வட இந்திய சங்கிகளுக்கு எதிரான இயக்கம். வட இந்திய சங்கிகள் என்பது பிஜேபி முழுக்க ஆதரவு அரசியல் தான் வட இந்திய அரசியல். இந்தி தெரியாது போடா, தமிழ்நாட்டில் அதுதான் அரசியல். நம்மால் பூரா டிஷர்ட் போட்டு தெரிஞ்சான், இந்தி தெரியாது போடா, இந்திக்கு எதிரான அரசியல் தான் இங்கே. அப்போது rajiniயை பொறுத்தவரை rajiniக்கு முழுக்க முழுக்க அயோத்தியில் போய் முதல் ஆளாக உட்கார்ந்துருக்காரு. rajini பக்கத்தில் மனைவியை அனுமதிக்கலை. விஐபி வரிசையில் rajini மனைவி இல்லை, rajini மனைவி பின்னாடி உட்கார வச்சிட்டாங்க. அப்போது இருந்தாலும் இந்த அவமரியாதையை தாங்கி கொண்டு முதல்ல போய் எந்திரிச்சுன்னு மோடிக்கு வணக்கம் வைக்கிறாரு. யோகி ஆதித்யநாத் காலில் விழுகிறார். இதெல்லாம் ஒருவேளை இவர் காவி சாயத்தை பூசி கொண்டாரா, காவி அடையாளத்தை இவர் விரும்பியே ஏற்றுக்கிறாரா? இவர் ஆன்மீகவாதினா யோகியை போல ஆன்மீகவாதியா? முஸ்லீமை ஜெயிலில் போடணும், தலித்தை ஜெயிலில் போடணும், கிறிஸ்தவனை ஜெயிலில் போடணும். ஆன்மீகவாதி இதா? ஆன்மீகவாதி அனைத்தையும் சமமாக பாவிக்கிறவன் தான் ஆன்மீகவாதி. அன்பே சிவம், இதுதான் ஆன்மீகவாதி. யோகி வந்து ஆன்மீகத்துக்குள் ஒளிந்திருக்கிற ஒரு அரசியல்வாதி.
சங்கின்னு பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து இப்போ பேட்டி கொடுக்குறப்பெல்லாம் ஆமாம் நான் சங்கி தான் ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. அப்போ சங்கினா நான் அவ்வளோ கெட்ட வார்த்தையா?
மிகப்பெரிய கெட்ட வார்த்தை. எப்படின்னா, சங்கி அரசியல் என்பது நீங்கள் ஜாதி அரசியலை ஏற்றுக்கொள்வது.
சங்கி என்பது சனாதனத்தை ஏற்றுக்கொள்வது. தமிழ்நாட்டில் சங்கிக்கு எதிரான அரசியல் தானே. சங்கினா மதவாதி, பிற்போக்குவாதி, சனாதனவாதி, இதுதான் சங்கி என்பது. ஒட்டு மொத்தமாக சொல்லக்கூடிய வாதி. ஒரு கம்யூனிஸ்ட்னா என்ன சொல்கிறான்? அவன் மக்களுக்காக போராடுவான். சங்கி பிற்போக்குத்தனமான கொள்கை உடையவன். பெண்கள் படிக்கக்கூடாது, வீட்டில் அடுப்பு ஊதணும்னு சொல்கிறவன், புருஷன் செத்து போனால் பொண்டாட்டி கொளுத்தி விடணும்னு சொல்கிறவன், தலித் பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறவன், சாதியை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறவன், தலித் ஜாதி சக்கரீர் பள்ளர் இதெல்லாம் சாதியாக இருக்கணும், கீழ் சாதி அடிமையாக இருக்கணும், மேல் சாதி கோயிலில் மேல் சாதி கோயிலுக்கு கீழ் சாதி விடக்கூடாது. இத்தனை அர்த்தம் அந்த சங்கிக்குள் ஒளிஞ்சிருக்கு. சங்கினா நீங்கள் அதாவது உழைக்கிற மக்களுக்கு எதிரி, கீழ் சாதிக்கு எதிரி, முஸ்லீமுக்கு எதிரி, தலித்துக்கு எதிரி, கிறிஸ்துவனுக்கு எதிரி, எல்லாத்துக்கும் எதிரி தான் சங்கி. இந்துக்கெல்லாம் சங்கின்னு சொல்ல முடியாது. இந்துக்களில் இந்து முஸ்லீம் தகராறு நடக்குதுன்னா எல்லா இந்துக்களும் முஸ்லீமை போய் அடிக்கிறான் இல்லை, பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான் போய் சண்டை பிடிக்கிறான். நீங்கள் முஸ்லீம் இந்து முஸ்லீம் தகராறுங்கிறது முதல் தப்பு. நம்மள சகோதரா முஸ்லீம் கூட பழகிட்டு இருக்கோம், கிறிஸ்துவர் கூட பழகிட்டு இருக்கோம். ஆனால் என்ன சண்டை, என்ன சொல்கிறான்? இந்து முஸ்லீம் கலவரம். இந்து முஸ்லீம் கலவரம் அல்ல, பிஜேபி முஸ்லீம் கலவரம், இந்து முன்னணி முஸ்லீம் கலவரம், விஹெச்பி இந்து முன்னணி கலவரம், இதுதானே தவிர இந்து முஸ்லீம் கலவரம் அல்ல. இந்து வந்து தமிழ்நாட்டிலேயே ஏறக்குறைய ஒரு 6 கோடி பேர் இருக்கான். 20% முஸ்லீம் கிறிஸ்தவர் இருக்காங்க. அத்தனை பேருமே சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க இல்லை. இப்போ இந்த lal salaam படம் மத ஒற்றுமையை பாராட்டுகிற படமாக இருந்தாலும் ரஜினியினுடைய அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக சங்கி அடையாளமாக போகுது. ஏன்னா சங்கி கூட நெருக்கமாகிறார். ரெண்டு விஷயங்க. இப்போ பரபரப்பாக அந்த சங்கி முத்திரை வர்றதுக்கு காரணம் என்னன்னா, யூபி போய் இப்போ அவசரமாக இந்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன பிறகு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அதே போல் யூபியில் ஒரு பிஜேபி எம்எல்ஏ ராஜ பையா ஒரு 24 மர்டர் கேஸ் இருக்கு அவர் மேலே, பெரிய கொலை குற்றவாளி, கிரிமினல் குற்றவாளி. அவரை போய் சந்தித்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. ரெண்டு. மூணாவது, முழுக்க முழுக்க ராம கோயில், இந்த ராமர் கோயிலை இன்னும் கட்டி முடிக்கப்படலை. கட்டி இப்போ முடிக்கப்படாமல் மோடியே போய் பிரதிஷ்டை பண்ணி அந்த கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணுறாரு. யூபியில் இருக்கிற 15 பார்ப்பனர்கள் பிஜேபிக்கு எதிராக இருக்கான். ஏன்? கருவறைகள் நீ எப்படியா போகலாம்? கருவறைக்குள் போகக்கூடிய உரிமையை கடவுள் எங்களுக்கு தான் கொடுத்துருக்காரு. கருவறைக்குள்ள சூத்திரம் போகக்கூடாது, பார்ப்பனர்களை தவிர கருவறைக்குள் யாரும் போகக்கூடாது. அப்போ மோடி எப்படி போகலாம்? இது யூபியில் 15% ஓட்டு யாருக்கு இல்லை?
பிஜேபிக்கே இல்லை. இது இப்போ ஒரு பெரிய விவாதமாக அது மாறி இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இளைய அமைச்சர், எதிர்கால முதலமைச்சர், எதிர்கால வருங்கால துணை முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? எப்படின்னா சங்கியை ஒழிச்சே தீர்வோம், சனாதனத்தை ஒழிச்சே தீர்வோம், இந்தியா கூட்டணியே டமால் ஆகுது. எங்க தமிழ்நாட்டிலிருந்து பெரியார் பேரன், கருணாநிதி பேரன், அவர் ஒரு சினிமா நடிகர், அவர் ஒரு பல படங்கள் நடிச்சிருக்கார். ஹன்சிகா கூட நயன்தாரா கூட டூயட் பாடியிருக்காரு. இப்போ அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர், எதிர்கால அவர் தான் துணை முதலமைச்சர். இப்போ அவங்க அப்பா வெளிநாடு போகிறார், ஒரு மாதம் போகிறாரு. நீங்கள் ஒட்டுமொத்தமாக முதலமைச்சர் அலுவலகத்தை பூரா கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். சேலத்தில் பல லட்சம் இளைஞர்களை கூட்டு மாநாடு நடத்தினார். இப்போ இவர் தான் எதிர்கால அரசியல். அவர் சங்கியை ஒழிச்சே தீருவாங்கிறாரு, சங்கியை இங்கெல்லாம் வர விடமாட்டோம் சங்கிய அப்படிங்கிறாரு. அப்போ இந்த நேரத்தில் இவர் யார்கிட்ட போய் உட்கார்ந்துருக்காரு? அயோத்தியில் போய் உட்கார்ந்துருக்கார். அயோத்தி என்பது நீங்கள் ஒரு மசூதியை தரமட்டமாக்கி 1 கோடி தண்டை கடப்பாறையோடு போய் அதை உடைச்சு வழக்கு போட்டு பல பஞ்சாயத்து அது. அதாவது கோயில் இருந்த இடம்னு இது 500 வருஷத்துக்கு முந்தி எந்த ஆர்கியாலஜி எதுவுமே ப்ரூவ் பண்ணவே முடியல. இல்லை ஆதாரம் தான். அதாவது கோயில் இருந்து, அதாவது இந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் போகுது, நிறைய பொய் சொல்கிறான், தப்பு தப்பாக சொல்கிறான். RSS ஒன்று சொல்கிறான், முஸ்லீம் லீக் ஒன்று சொல்கிறான், சங்கி ஒன்று சொல்கிறான். அது அல்ல கதை. இந்த கோயில் முதல்ல இடித்து கைப்பற்றப்பட்ட இடத்துல கோயில் கட்டினீங்களா முதல்ல? அதே முதல்ல தப்பா இல்லையா? அந்த இவ்வளோ சண்டை போட்டு அந்த இடத்த வாங்கி அங்கே கோயிலே கட்டலை, அங்கேருந்து தள்ளி போய் ராமர் கோயில் கட்டியிருக்கீங்க. அப்போ ஏன் அந்த சண்டை, அதே கோயிலே இடிச்சிங்க? அந்த கோயில் இடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று. ரெண்டாவது, அங்கே தான் ராமர் இருந்தார். பாபர் 1526 படையெடுத்து வராரு. எத்தனை வருஷத்துக்கு முந்தி? ஒரு 500-600 வருஷத்துக்கு முந்தி அங்கே ராமர் கோயில் இருந்தது. அதை உடச்சி தான் கோயில் கட்டினாருன்னு போய் கோர்ட்டில் சங்கிகள் சொல்கிறாங்க. சொன்னவருக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? லக்னோ கோர்ட்டுக்கு தள்ளி விட்டு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் போட்டு தோண்டி பாருங்குது. தோண்டி பார்த்தா அங்கே எதுவும் இல்லை, அங்கே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லையே ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. கொடுத்த பிறகு எங்களுக்கு அந்த இடம் தான் வேணுங்கிறாங்க. ஏன்னா மசூதி இடிச்சாச்சு, அந்த இடம் தான் வேணுங்கிறாங்க. அப்போ 5 நீதிபதிகள் சுப்ரீம் கோர்ட்டு அரசியல் சாசன சட்டம் அந்த கோயில் அந்த இடம் தான் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னையும் முஸ்லீம் தரப்பு வாபஸ் வாங்கி கொடுத்துருச்சு. ஆர்கியாலஜி தோண்டி பார்த்தா அங்கே ராமரும் இல்லை, யாருமே இல்லை. இன்னொரு விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்கிட்ட முஸ்லீம்கள் உருவ வழிபாடுனா ஓடிடுவார் 1 கிலோமீட்டர். ஜீசஸு யார் இருக்காங்க? ஜீசஸ் சிலையாக இருப்பார். நம்ம கோயிலில் கருப்பங்காளி ஐயனார் ஐயனார் எல்லாம் கத்தி கடப்பார் அறுப்பார் வச்சுட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் முஸ்லீம்களுக்கு உருவ வழிபாடே கிடையாது. அப்போது உருவ வழிபாடு உள்ள ஒரு இடத்துல ஒரு பெரிய மன்னன் யார்? பாபர். இந்தியாவே கட்டி ஆண்டவன் அங்கே எப்படி கோயில் கட்டுவான்? அடிப்படை அறிவு வேண்டாம். சிலை இருந்தாலும் ஓடிடுவான், யாரும் கட்ட மாட்டாங்க. அப்போது சிலை இருந்தால் அந்த பக்கத்தில் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அது வந்து சைத்தான். யார் சொல்கிறது? நீங்கள் அவர்கள் தரப்பு அது வந்து பிசாசு, கிறிஸ்டின் சொல்லுவாங்க. அப்போ அது எப்படி அங்கே கோயில் கட்டியிருப்பான்? அது வாய்ப்பே இல்லை. அப்போ பிஜேபி சண்டை பிடிக்கணும். பெரும்பான்மையான இந்துக்களை ஒன்று சேர்த்துவதற்கு முஸ்லீம்களை குற்றவாளியாக காமிக்கணும். இவங்க அரசியலுக்கு வர்ற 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 வர்றன்னு 50 வருஷமாக சொன்னதே இதுக்கு 3 முடிச்சு எப்போ வந்தது? 77. நானெல்லாம் போய் அந்த காலத்தில் இப்போ rajini பார்த்துருப்பேன். rajini கமல் ரெண்டு பாலச்சந்தர் படம் 77ல் rajini அப்போ தான் அறிமுகமாகிறார். ஸ்ரீதேவி கதாநாயகி. அன்னைக்கெல்லாம் வந்து இளைஞர்களை கவர்ந்த நடிகர்கள் யாருன்னா கமல், rajini, ஸ்ரீதேவி தான். 77ல் எனக்கெல்லாம் 17-18 வயசு. போய் பார்த்தோம். அன்னையிலேருந்து என்ன rajini ஒரு ஹீரோ, ஆக்ஷன் ஹீரோ, வில்லன், இப்படியெல்லாம் rajini. இன்னைக்கு வரைக்கும் rajini அரசியலுக்கு வந்துடுவார். நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம், நம்ம அமைச்சர் ஆயிடலாம், எம்ஜிஆர் கட்சியில் சேர்ந்த மாதிரி. இன்றைக்கி எல்லாம் நரைச்சி போய் எல்லாம் நடக்க முடியாமல் குச்சி ஊனிட்டு போகிறான். ஆனால் இவருடைய நோக்கம் என்ன? படம் எடுத்து பல கோடி சம்பாதிக்கணும். இதுதான் அரசியல். இப்போ அந்த வேலையை இப்போ மகன் என்ன பண்ணுது? lal salaam படத்தில் எங்கள் அப்பா சங்கியில் எல்லாம் தயவுசெய்து வந்து பாருங்க, எங்கள் அப்பா சங்கி இல்லை, சங்கி இல்லை. இதுதான் aishwaryaவுடைய கனவு. காரணம், இந்த படம் ஒரு 500 கோடி வியாபாரம் ஆகணும். படம் விற்கிறதுக்காக மலிவான விளம்பரம் இந்த இப்போ சங்கி இல்லை சங்கி இல்லை சங்கின்னு முடிவு பண்ணிட்டான்னா யாரும் பார்க்க மாட்டான், புறக்கணிச்சிருவான். இங்கே சங்கிக்கு எதிரான அரசியல் தான் தமிழ்நாட்டில். சங்கினா யாரும் சேர்த்தவே மாட்டான். சங்கினா நமக்கு நேராக தெரிகிறது யார்? நீங்கள் மோடியும் யோகி ஆதித்யநாத் தான். 2 பேரும் தான் சங்கிகள். காரணம், கடப்பாறையோடு இருக்காங்க, அதில் சூலாயத்தோடு இருக்காங்க. சூலாயத்தில் ரத்தம் வடிந்து கொண்டே இருக்கு. குஜராத்தில் எத்தனை முஸ்லீம் கொல்லப்பட்டான், உயிரோடு கொளுத்தப்பட்டான். அதுதான் பயம், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க படத்தை ப்ரொமோட் பண்ணணும், படம் ஓடணும். இதுக்காக சங்கியாகவும் இருக்கணும், திராவிடனாகவும் இருக்கணும், கருப்பாகவும் இருக்கணும், காவியாகவும் இருக்கணும். ரெண்டுமே பணம் பண்ணுவதற்கான முயற்சியை தவிர இதில் வேற எந்த விஷயமும் இல்லை. ரசிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.